ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா பயிற்சியில் ஈடுபட்ட போது இந்திய அணியின் முக்கியமான ஒரு சீனியர் வீரருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு இருக்குது. இதனால் தற்போது இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது virat kohli, rohit sharma இவங்களுடைய கிரிக்கெட் கரியரை இந்த ஒரு போட்டி தான் முடிவு செய்ய போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் rohit sharma அவருடைய கேப்டன்சியும் ஒட்டுமொத்தமாக அடங்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் 3 போட்டி நடந்து முடிந்திருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்ற நிலைமையில தொடர் 1-1 அப்படின்ற நிலைமையில சமநிலையில் இருந்துச்சு. மூன்றாவது டெஸ்ட் போட்டி மழையினால் தடைப்பட்டு இந்திய அணி அந்த போட்டியை போராடி டிரா பண்ணாங்க. இதனால் நான்காவது டெஸ்ட் போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. மீதம் 2 டெஸ்ட் போட்டிகள் இருக்கக்கூடிய நிலைமையில இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் எந்த அணி வெற்றி பெறாங்களோ அவங்க கடைசி போட்டியை ஈஸியாக டிரா பண்ணிட்டு 2-1 அப்படின்ற நிலைமையில தொடரை கைப்பற்றுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதனால இந்திய அணி இந்த தொடரை வென்றால் மட்டும்தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைய முடியும். அது மட்டும் இல்லாது rohit sharma அவருடைய கேப்டன்சி அவங்களுடைய கையை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அவங்க இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். சமீப காலமாக அவங்க பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளில் ரொம்பவே மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாது கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுக்கப்புறம் இந்திய அணி சில முக்கியமான தொடர்களில் தோல்வியை தழுவி தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு பரிதாபமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது rohit sharma அவர்களும் பேட்டிங்கில் ரொம்ப மோசமான ஃபார்மில் இருப்பதன் காரணத்தினால அவங்க துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கினாலும் அது அவங்களுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த நிலைமையில நல்ல ஒரு ஃபார்மில் இருந்த KL rahul அவர்கள் பயிற்சியில் ஈடுபட்ட போது அவங்களுடைய விரிஸ்ட் பகுதியில், அதாவது மணிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிபட்டுருச்சு. அவங்க உடனடியாக பார்த்தீங்கன்னா பிசியோ கிட்ட செக் பண்ணும்போது அவங்க ஸ்ப்ரே அடித்து முதலுதவி பண்ணாங்க. ஆனால் வீக்கம் அதிகமாக இருந்ததன் காரணத்தினால அவருடைய ப்ராக்டிஸ் செஷனை பாதியிலேயே முடிச்சுட்டு அவங்க அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. இருந்தாலும் சீனியர் வீரர்களான rohit sharma, Virat கோலியும் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக அவங்க வலைப்பயிற்சியில் ஈடுபட்டாங்க. KL rahul அவர்களுடைய காயத்தின் தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா நான்காவது டெஸ்ட் போட்டியில் விளையாட முடியாமல் போயிடும். இதனால் rohit sharma அவர்கள் தான் jaiswal அவர்கள் கூட துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க. ஏற்கனவே மிடில் ஆர்டரில் களமிறங்குற இவங்க பேட்டிங்கில் தொடர்ந்து சொதப்பி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கினாங்க அப்படின்னா நியூ பாலில் பால் இரு பக்கமும் ஸ்விங் ஆகும்போது அதை இவங்க எதிர்கொள்வதற்கு ரொம்பவே திணறுவாங்க. ஏற்கனவே இவங்க பார்த்தீங்கன்னா பால் அதிகம் ஸ்விங் ஆகக்கூடிய ஆடுகளங்களில் ரொம்பவே திணறி கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் தற்போது துவக்க ஆட்டக்காரராக இந்த ஒரு முக்கியமான போட்டியில் இவங்க களமிறங்கி சொதப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய கிரிக்கெட் கரியரை இது முடிவுக்கு கொண்டு வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது முதல் டெஸ்ட் போட்டியை இந்திய அணி வெல்லும் போது ஜஸ்பிரித் bumrah அவர்கள் தான் அணிக்கு கேப்டனாக இருந்தாங்க. அதுவும் பல ஜூனியர் வீரர்கள் தான் அணியில் விளையாடும் போதே அவங்க ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தினாங்க. இதனால் ஏற்கனவே bumrah கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்னு பல பேர் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இந்த தொடரை மட்டும் rohit sharma அவர்கள் இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கேப்டன்ஷிப்பு கண்டிப்பாக பறி போய்விடும். முக்கியமான டெஸ்ட் போட்டியில் சீனியர் வீரரான KL rahul அவர்கள் காயத்தினால தற்போது அவதியுற்று வருவது பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.